என்ன விசுவாசிக்கணும்? மனுஷன் போராடுவான், அவனை விட பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார். அல்லேலூயா. என் குடும்பத்தை அழிக்க, என் பிசினஸ் அழிக்க, என் பேரை கெடுக்க, என் ஊழியத்தை அழிக்க பிசாசு யார் மூலம் போராடினாலும், எந்த மனுஷன் போராடினாலும், அவனை விட உலகத்தில் இருக்கிற அவனை விட எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். அல்லேலூயா. உடனே அவன் என்ன பண்ணான் தெரியுங்களா? தகப்பன் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிங்களேன்.
உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான்.
ம் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ம் கண்ணீரோட சத்தமிட்டு சொன்னான்.
அப்போ
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேவன் அவன் மகனுக்கு ஒரு விடுதலை கொடுத்து அற்புதம் செய்தார். அல்லேலூயா. அந்த தகப்பன் என்ன செய்தானா? நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசி நீங்க எனக்கு அப்படின்னு எப்படி ஜெபம் பண்ணானா? எப்படி ஜெபம் பண்ணானா? இன்னைக்கு அந்த ஜெபம் நமக்கு தேவை. நீங்க அவிசுவாசமா பேசின வார்த்தைங்க இதுக்கு எல்லாம் மனம் திரும்பி நான் இனி அவிசுவாசப்பட மாட்டேன் ஆண்டவரே, புயல் வீசினாலும் சரி, என்ன எதிராக நடக்கட்டும், நான் சந்தேகப்பட மாட்டேன். இந்த வருஷம் என்ன நீங்க தள்ளாட விட மாட்டீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் உங்க வல்லமையை நம்புற ஆண்டவரே, எனக்கு அற்புதம் செய்ய உங்களால் ஆகும். தேவன் அதாங்க எதிர்பார்க்க. நீ வல்லமை விசுவாசிக்க முடியுமா? எனக்கு வல்லமை இருக்குன்னு நம்புறியா? நீ நம்பு, சோர்ந்து போயிடாத, அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. ஒரு நடந்த சம்பவத்தை புத்தகத்தில் வாசித்தேன். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பான்னு தெரியல, அப்படி சொல்லியிருந்தாலும் புதிதாக வந்தவர்களுக்கும் தெரியட்டும். தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பு கண்டுபிடிக்க கண்டுபிடிச்ச காலகட்டம். அந்த பல்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மெழுகுவர்த்தி அதிகமாக உபயோகப்படுத்துற மேற்கத்திய நாடுகளில் மெழுகுவர்த்தி தான் அதிகமாக உபயோகப்படுத்துறாங்க வெளிச்சத்துக்கு. அதனால மெழுகுவர்த்தி பிசினஸ் ரொம்ப டாப்ல இருந்த காலம் அது. அதுக்கப்புறம் இந்த Thomas all Alva Edison bulb கண்டுபிடிச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா மேற்கத்திய நாடுகள்ல மெழுகுவர்த்தி அவாய்ட் பண்ணப்பட்டு இப்போ அந்த பல்பு உபயோகப்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதனால இந்த மெழுகுவர்த்தி பிசினஸ் பண்ணவங்களுக்கு பயங்கர லாஸ். அப்படி ஒரு கிறிஸ்தவ குடும்பம், நல்ல தேவபக்தியுள்ள ஒரு குடும்பம், இந்த மெழுகுவர்த்தி ஃபேக்டரி வச்சு அதுல தான் அந்த பிசினஸ் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நாளுக்கு நாள் இந்த இந்த பிசினஸ் ரொம்ப டல்லாக ஆரம்பிச்சிச்சு. மேனுஃபேக்சரிங் பண்ண மெழுகுவர்த்தி எல்லாமே விற்பனைக்கு போகல, எல்லாம் ஃபேக்டரியில் அப்படியே நிலுவையில், வருமானம் இல்லை, குடும்பத்தில் சாப்பாட்டுக்கு வழி இல்லை. ஆனால் நல்ல தேவபக்தியுள்ள குடும்பம். இந்த புருஷன் டெய்லி காலை ஃபேக்டரி போவாரு. ஏற்கனவே செஞ்ச மெழுகுவர்த்தி வியாபாரத்துக்கு போகல, ஒரு மெழுகுவர்த்தி செய்யவும் இல்லை. காத்திருந்து காத்திருந்து ஒன்றும் வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வரும்போது குடும்பம் கேட்பாங்களா, என்னப்பா ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லாமா, ஒன்றும் இல்லை. இன்னைக்கும் ஒன்றும் இல்லையா, சாப்பாட்டுக்கு என்ன பண்றது? இப்படி நாள் ஆக ஆக அந்த குடும்பம் சோர்ந்து போயிடுச்சு. ஒரு நாள் இந்த மனுஷன் வீட்டுக்கு வர வரும்பொழுது எப்பவுமே வழக்கமா குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க. குடும்ப ஜெபத்தை கூப்பிட்டா மனைவி சொல்றாங்க, என்னத்தை ஜெபம் பண்ணி என்ன ஆச்சு, இருக்கிற பிசினஸ் கூட ஜபம் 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 பண்ணி என்ன பிரயோஜனம், ஒண்ணுமே நமக்கு நடக்கலையே, குடும்ப ஜெபம் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், அந்த கடவுள் என்ன நமக்கு கொடுத்தாரு. ஆனா இந்த மனுஷன் ஆனா இல்லம்மா, கர்த்தர் ஏதோ நமக்கு ஒண்ணு செய்வார், நம்ம அவர் உண்மையா தேடுவான். குடும்பத்துக்கு விருப்பம் இல்லை, வேண்டாம் விருப்பம் ஜபத்துல உட்காந்தாங்க. இப்படி ஒரு சில நாட்கள் போகும்பொழுது தகப்பனுக்கு பயங்கர வேதனை. ஒரு நாள் காலைல ஃபேக்டரி போறாரு, வழக்கம் போல ஒன்றும் வியாபாரம் ஆகலை. ஃபேக்டரி மூடிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து அந்த குடும்ப ஜபத்திலே உட்காரல, வேண்டாம் இந்த கடவுள் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இந்த அப்பாவுக்கு இந்த மனுஷன் ரொம்ப வேதனை. ராத்திரிலாம் ஜெபம் பண்ற ஆண்டவரே, நான் ரொம்ப நம்பி இருக்கிற ஆண்டவரே, எனக்கு இப்படி போராட்டமா இருக்குதே. ஜெபம் பண்ணாரு. காலையில எப்பவும் போல வழக்கம் போல ஓடாத ஃபேக்டரி திறக்கிறதுக்கு போறாரு. போய் ஃபேக்டரி திறந்தா அந்த மேனுஃபேக்சரிங் பண்ற அந்த மெழுகுபர்த்தி மேனுஃபேக்சரிங் பண்ற மிஷினையே கா தெரியாத அளவுக்கு பயங்கரமா அந்த நுரை. என்னன்னு பாத்தீங்கன்னா, முந்தின நாள் என்ன பண்ணிருக்கிறாரு, சரி ரொம்ப நாளா மிஷின் ஓடாமே இருக்குதே அப்படி கொஞ்சம் மெழுகுவர்த்தி பண்ணுவோம்னு சொல்லி அந்த மிஷின்ல கொஞ்சம் மெழுகு தயாரிச்சிருக்கிறான். தயாரிச்சுட்டு ஃபேக்டரி மூடுறதுக்கு முன்னாடி மிஷினை ஆஃப் பண்றதுக்கு மறந்துட்டு இந்த சோர்வுலேயே அதெல்லாம் மறந்து ஃபேக்டரி மூடிட்டு போயிட்டு மிஷின் ராத்திரிலாம் ஓடி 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 அந்த மெழுகு உருகி அந்த அது அது திரும்ப திரும்ப அது ரீஃபார்ம் ஆகி ஆகி இப்போ நுர தள்ளி அந்த மிஷின் மூடி இருக்குது. இவனு பார்த்தோம் இன்னும் மனவேதனை ஆயிடுச்சு. ச்சே, என்னடா இது இப்படி நஷ்டத்துக்கு நஷ்டமாகுதே அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த நுரையெல்லாம் வலிச்சு எடுப்போம்னு சொல்லி அந்த மிஷின் மேல நுரையெல்லாம் தேய்ச்சி தொடச்சி எடுத்தா மிஷின் புத்தம் புதுசாயிருச்சு. இவனுக்கு ஆச்சரியம், என்னடா இது அழுக்கான மிஷின் இப்படி ஆயிடுச்சு, நல்ல ஸ்மெல் வேற அதுல வந்தது. வந்தோன்னு அப்போதான் புரிஞ்சது, ஏதோ ஒன்று இந்த இந்த மெழுக உருக்க உருக்க ஏதோ ஒன்று வந்திருக்குது, மிஷினை சுத்தம் பண்ணிருச்சு, ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லி அதுல இருந்து அவன் சோப்பு காரியத்தை கண்டுபிடிச்சு அதை வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சான். விழுந்து போன மெழுகுவர்த்தி பிசினஸ கர்த்தர் மகிமையாய் உயர்த்தினார். அல்லேலூயா. கர்த்தருடைய வல்லமை எதிர்பாராத விதத்தில் அற்புதம் செய்யுங்க. நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியும், இப்படிலாம் நடக்குமா, இதெல்லாம் கர்த்தர், அதுதான் கர்த்தருடைய வல்லமை. மனுஷனுடைய வல்லமைய அளவிட முடிஞ்சிடும். இவங்களுக்கு இவ்வளவுதான் கெப்பாசிட்டி, இந்த வேலையை இவங்க இப்படிதான் செய்வாங்க, இவங்க இப்படிதான் முடிவெடுப்பாங்க, இவங்களுக்கு இது முடியும், இது முடியாது, அளவிட்டுறலாம். கர்த்தருடைய வல்லமையை நீங்க எந்த அளவுகோல் வச்சும் தேவன் எங்க இருந்து எப்படி எந்த நேரம் எதை செய்வாரோ நம்மால புரிஞ்சு கொள்ள முடியாது. ஒன்றை மாத்திரம் விசுவாசிங்க, எனக்குள்ள இயேசு பெரியவர், எனக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா.